என்னுடைய கொடுங்க
சாமி எங்கனவா ராஜமன்னா, எங்கனவா ராஜமன், எனக்கு வாய்த்த பிராணனா உங்க தேவி நாகக்கண்ணி என்ன பாவம் செய்தேன் இதுவரைக்கும் பிள்ளையில் மழை பெய்த முச்சத்தில மண்ணளைய பிள்ளையில் மண்ணளைந்த கையால் மடி பிடிக்க மைந்தனில் நிறகோடத்தை தண்ணீரில
எமன்னா எமன்னா கண்ணியே ஏனோ இல்லை இலே இல்லை யாலே இல்லை
ஆமா ஆமாம்மா போடம்மா.
நின்றளம்ப பிள்ளை இல்ல, குறகோடத்தை தண்ணீரில கோரி வைக்க பிள்ளை இல்லை, கறி கரைக்கும் தேங்காயில கறி கரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்லை, எம்மா கையேந்த பிள்ளை இல்லை, நான் கறி கரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்லை, வெள்ளரிக்க தோட்டத்தில் விளையாட பிள்ளையில் கத்தரிக்க தோட்டத்தில் காய் பறிக்க பிள்ளை இல்லை, பூசணிக்க தோட்டத்தில பூசணிக்க தோட்டத்தில பூ பறிக்க பிள்ளை இல்லை.
இல்லை கையிலே கையிலே இல்லை இலே இல்லை இல்லை அதிலே இல்லை அதிலே அதிலே பூவரிக்க பிள்ளை இல்லை.
மழை பெய்த முச்சத்திலே மண்ணளைய பிள்ளை இல்லை, மண்ணளைந்த கையால என் மடி பிடிக்க ஒரு மைந்தன் இல்லையே மன்னவா.
ஆமையா என் மன்னா
நம்ம ஊர்ல மழை பெஞ்சு கிடந்தா நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா பக்கத்து வீட்டு பிள்ளையும் நம்ம வீட்டு பிள்ளையும் மண்ணுக்குள்ள உட்கார்ந்து விளையாடும்.
என்ன சரிதான் அவன் விளையாடும்
அப்ப விளையாடும் போது இவன் தலையில அவன் மண்ணள்ளி போடுவான், அவன் தலையில இவன் மண்ணள்ளி போடுவான்.
சரிதான்
இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இது ஒரு விளையாட்டு பார்த்துக்கோ.
சரிதான். அம்மா மண்ணெளி போடுற விளையாட்டு.
அப்ப விளையாண்டு முடிச்சு வீட்டுக்கு வந்தா பிள்ளை மேலெல்லாம் சேரும் சகதியுமா இருக்கும்.
சரி,
இந்த பெத்தவ என்ன செய்வா தெரியுமா?
அதானே கேட்டேன். என்ன இவ?
அவ கட்டியிருக்கா பாரு ஒரு சேலை, அவ உடுத்திருக்கக்கூடிய சேலை அவ 1000 2000 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கியிருந்தாலும் கீழே உட்காரும் போது சேலை அழுக்காயிடக்கூடாதான்.
அம்மா என்னய்யா? சரி சரிதானே.
அதுக்குன்னு முந்திய மட்டும் எடுத்துட்டு தான் கீழே உட்காருவாங்க பொம்பளைய பூரா பேரும்.
அவன் நல்லா ஊதிக்கிடுவாங்க, கீழே ஊதுவாங்க தரையில் தூங்கி கிடந்தா.
கீழே தூத்து பெருக்கி செருப்பு கலத்தி போட்டு, இல்லைன்னா சேலை அழுக்காயிடக்கூடாது, மேமுந்திய மட்டும் எடுத்துட்டு கீழே உட்காருவா.
ஆமா, உனக்கு என்ன தெரியும் நாங்க என்ன பாடுபட்டு எடுத்திருக்கோம்? ரூபா 10,000 ரூபா பட்டுல
இல்லைன்னா ஒரு சாக்கு கொண்டு வருவாங்க.
சாக்கு.
இப்ப நம்ம கோயில்ல டைல்ஸா இருக்க போய் எல்லாரும் சும்மா உட்காந்துருக்காங்க.
அதானே,
அதுலயும் பாதி பேர் பழக்க தோஷத்துல முந்திய எடுத்துட்டு தான் உட்காருவாங்க.
அதேதான் அதேதான்.
அப்போ எவ்வளவுதான் சேலை ரூபாய்க்கு கொடுத்து எடுத்தாலும் அழுக்காயிடக்கூடாதுன்னு அவ்வளவு தூரம் பொத்தி பொத்தி பேணி பேணி உட்காருவா.
ஆ சரி, ஆ ரூபாய்.
ஆனா அந்த பிள்ளை வீட்டுக்கு வரும்போது முகமெல்லாம் மண்ணு சகதியுமா வருவா பாத்தியா? அந்த பிள்ளை வரும்போது இந்த பெத்தவா என்ன செய்வா தெரியுமா?
சரிதானே? என்னைவா?
10,000 ரூபாய்க்கு சேலை எடுத்து கட்டியிருந்தாலும் பிள்ளைய பார்த்த உடனே முந்திய உருவி புள்ள முகமெல்லாம் துடைப்பா.
சரிதானே? ஆஹா. சரிதானே?
அப்ப சேலையும் மறந்து போவோம், முந்தியும் மறந்து போவோம், சேலைக்கு உரிய ரூபாயும் மறந்து போவோம்.
ஆமா. சரிதான். அதெல்லாம் நான் உன்னை விளையாட போகும்போது நான் இப்படியா போச்சொன்னேன்.
அதான் தாய் உள்ளம்னு சொல்லியிருக்கான்.
ஆ,
என்னதான் சேலைக்கு மதிப்பு கொடுத்தாலும் பிள்ளைய கண்டு அதை மறந்துத்தானே போறாங்க.
அதை சேலையில மறந்துடும். ஆமா
அதான் மழை பெய்த முச்சத்திலே மண்ணளைய பிள்ளை இல்லை, மண் அலைந்த கையால் என் மடி பிடிக்க ஒரு மைந்தன் இல்லையேன்னா.
ஆமா. ஆமா ஆமா.
கறிக்கரைக்கும் தேங்காயில எனக்கு கையேந்த பிள்ளை இல்லை.
இல்லையா?
நம்ம வீட்டுல கறி குழம்பு வச்சா எந்த குழம்பு வச்சாலும் தேங்காய் அரைச்சி ஊத்தாம குழம்பு வைக்க முடியாது.
என்ன வைக்க முடியாது.
ரசத்துக்கு கூட 2 சில்லு தேங்காய் போடுறவங்களும் இருக்காங்க.
ஆமா.
அப்போ இந்த தேங்காய் சில்லு போடும்போது இந்த அம்மா தேங்காய் சில்லு போட்டுக்கிட்டு இருந்தா சின்ன பிள்ளை என்ன செய்யும்?
என்ன? சரி. என்னையும்
எம்மானு எனக்கும்னு கையை வீட்டுக்கு நிற்கும்.
சரிதானே?
அப்போ இந்த அம்மா என்ன செய்வா? என் பிள்ளைக்கு போக மிச்சம் அப்படின்னு தேங்காய் சிரட்டையோட கொடுத்துருவா.
என்னைவா?
அதை பாம்புத்து சிரட்டையை வச்சுக்கிட்டே லாந்துவா.
சரி. லாந்துவா லாந்துவா.
அதான் இந்த நாகக்கண்ணி சொன்னா, மண்ணா கறி கரைக்கும் தேங்காயில, கறி கரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்ல,
ஆமா. ஏ கையிலே பிள்ளை இல்லே
கறி கரைக்கும் தேங்காயில
எனக்கு கையே பிள்ளை இல்லை.
மன்னவா நான் தான மலடா,
ஆனே
நான் தான மலடியானே, இந்த நாட்டில் வேர் மலடில்லையோ சாமி, எந்த ரத்து பெண்கள் எல்லாம் இன்னைக்கு 7 பிள்ளை தாயான, ஏ தண்டரத்து பெண்கள் எல்லாம் இன்னைக்கு தலை பிள்ளை சூலியானா.
ஆனே அடிலையோ எல்லாம் ஞானாய் எல்லாம் ஞானாய்
அண்ணா பக்கத்து வீட்டுக்காரி அவ 10 பிள்ளை பெற்றெடுத்தா,
காரி தாழ்
குடிக்க கஞ்சி இல்லாதவா அவ குருணி பிள்ளை பெற்றெடுத்தா, ஒரு படுக்க பாய் இல்லாதவா அவ 10 பிள்ளை பெற்றெடுத்தா,
ஆமோ ஆமம்மா போடு போடம்மா சொல்லு சொல்லம்மா.
எடுத்தாள்
ஒரு கையும் நொண்டி காலும் நொண்டி அவ கணக்கு பார்த்தா 6 பிள்ளை.
நோண்டி பிள்ளை
குடிக்க கஞ்சி இல்லாதவன் குருணி பிள்ளை பெற்றெடுத்து விட்டான் மன்னவா.
மன்னா
அவ வீட்டுல குடிக்கிறதுக்கு நல்ல சொம்பு கிடையாது, அவளுக்கு குருணி பிள்ளை இருக்கு.
இல்ல. எவ்வளவு?
கையை நொண்டி காலு நொண்டி, குருணி பிள்ளைன்னா 8.
எத்தனை? 8 பிள்ளையா?
ஆமா.
அப்படி விவரமா
ஆமா, அந்த காலத்துல வந்து 10 பிள்ளை 8 பிள்ளை 20 பிள்ளை 23 பிள்ளை வரைக்கும் பெற்றிருக்காங்க.
சரி. அவ இருக்காளா?
அவன் 10 பிள்ளை பெற்றாலும் பக்கத்து வீட்டுக்கு தெரியாதான்.
சரி.
20 பிள்ளை பெற்றாலும் எதிர்த்த வீட்டுக்கு தெரியாது.
ஆ, இந்த 20 3 பிள்ளை.
எது 20 பிள்ளை பெத்தாலும் எதிர்த்த வீட்டுக்கு தெரியாதுன்னா,
ஆ
ஆ
கர்ப்பமா இருக்கவங்க காட்டுக்கு வேலைக்கு போனாங்கன்னா
சரி.
ஆமா
வயக்காட்டுல பெத்தா வயக்காட்டுல பெச்சு எடுப்பா, பெட்டியில தூக்கி வைப்பா, விறு விறு விறுன்னு வீட்டுக்கு வந்துருவாளாம்.
ஆமா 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 வந்துருவா வந்துருவா.
அந்த காலம் அப்படி பிள்ளைய பெத்து வளர்த்துருக்காங்க.
அப்படி பெற்றிருக்காங்க.
இப்போ என்னைக்கு பிள்ளை சனிக்கோ, பிள்ளை வயத்துல சனிச்ச அன்னையில இருந்து ஒரே பெட் ரெஸ்ட் தான்.
ஆ அடேப்பா, ஒரே டெஸ்ட் தான்.
கட்டில விட்டு கீழே இறங்கவே இறங்கிறாதீங்க.
நாமெல்லாம் முத்தத்தில் பிறந்தேன்.
முத்தத்துல பிறந்தியா?
அப்படியா?
முத்தத்தில் பிறந்ததுனாலதான் என் பேர் முத்தையான்னு விட்டுருக்காங்க.
அடே அப்பா.
கரெக்டு.
பேர் என்னன்னு பார்த்தா
10 பிள்ளை பெற்று இருந்தா பக்கத்து வீட்டு தெரியாது.
அந்த ஆ
20 பிள்ளை பெற்றாதான் எதிர்த்த விட்டு தெரியாது.
சரி,
பிறகு
என் பொண்டாட்டி 8 பிள்ளை பெற்றா எனக்கே தெரியாது.
உமக்கு தெரியும். ஐயோ என்னய்யா
நான் வீட்டில் இல்லை குழந்தை பிறக்கும் போது.
நீர்லாம், ஓ உமக்கு தெரியாத நீர்லாம் நாண்டுகிட்டு நின்னுமியா.
அந்த காலத்துல வந்து
ஆ
ஆ
பிள்ளையை பெற்று எடுக்கிறாங்கன்னா ஆம்பளை பிள்ளையா பெட்ட பிள்ளையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா அந்த ஆம்பளைய.
சரி, வெளிநாடு
அப்ப ஆம்பளை பிள்ளை பிறந்தா 5 குலவை போட்டிருக்காங்க, பொட்டை புள்ள பிறந்தா 3 குலவை தான் போடுவாங்களாம்.
சரிதானே போட்டிருக்காங்க. ஆ 3 குலவை.
அப்ப 5 குலவை போட்டா வெளியே இருக்க ஆம்பளை சொல்லுவாரா, ஏலே முத்தையா,
ஆ என்ன
ஏ ஏ ஆனந்து ஆனந்து, ஏலே
நீ என்ன உன் ஊருக்கு வந்துட்டோம்னு என்ன மதிப்பு குறைய பேசுற?
நம்ம நாராயணனுக்கு என்ன பிள்ளை பிறந்திருக்கு?
ஆ
5 குலவை போடுதாவோ ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு நினைக்கேன், உனக்கு சிங்க குட்டி பிறந்துட்டாமல அப்படிம்பாங்க.
சரி, அப்படியா?
அப்படித்தான் அந்த காலம் கண்டுபிடிச்சாங்க.
ஆ
ஆனா இப்போ குழந்தை சனிச்சதுல இருந்து 3வது மாசத்துல ஒரு கேனு, 5வது மாசத்துல ஒரு கேனு, 6ல ஒரு கேனு, 8ல ஒரு கேனு, பிள்ளை பிறக்குது வரைக்கும் ஒரே கேனு தான்.
சரி சரி சரி. ஸ்கேனு தான்.
ஆமா, எத்தனை ஸ்கேனுன்னு கணக்கு கிடையாது.
இல்லை இல்லை,
ஒவ்வொரு ஸ்கேனுக்கும் 5000, 7000, 3000 இப்படி பார்த்துக்கோ.
ஆமாம், 10 நாளைக்கு முன்னக்கூட்டியே பெட்டில் போய் இருந்துக்கிடுவாங்க.
பெட்ல போய் இருக்கணும்.
டாக்டர் சொல்லுவார்,
அப்போ வந்து பிள்ளைய பற்றி எடுக்கணும்னா 10 ரூபா செலவு கிடையாது.
இல்லை
இப்போ ஒரு பிள்ளையை பற்றி எடுக்கணும்னா பீரோவில் நிறைய கட்டுக்கட்டா இருந்தா தான் பிள்ளைய பத்து வீட்டுக்கு வரலாம், இல்லைன்னா வீட்டுக்கு வர முடியாது.
ஆமாம், பெட்டில் போய் இருந்தோன்னு சொல்லுவார் டாக்டரு, இங்கே இருங்க கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு லாந்தி நடக்க சொல்லுங்க, அப்போம்னா தான் சுகப்பிரசவம் பாரு.
ஆ என்ன? ஆமா ஆமா பிறக்கும்.
அவளும் 3 நாளாக போய் படிக்கட்டில் ஏறி இறங்கி பார்ப்பா.
ஆ ஆ பார்ப்போம்.
ஏறி பார்த்த உடனே அந்த வீட்டுக்காரர் சொல்லுவா, இனிமேல் எனக்கு ஏறி இறங்க முடியாது, நீர் கொஞ்சம் ஏறி இறங்கும்
சரி. ஆ இந்த வலியை தாங்க முடியாது. கரெக்டு.
பிற புருஷனை முன்னாடி பிற ஒன்று போல ஏறி இறங்க வேண்டியதுதான்.
எனக்கு பதில். அந்த உடனே அந்த மனுஷன் ஏறி ஏறி இறங்குவான். வீட்டுக்காரி பயந்து போய்.
ஆமா. ஆ
அது எங்கே என்ன தெரியுமா டாக்டரு, இங்கே இருங்க, 4 நாள் 3 நாள் ஆச்சு, ஆனால் குழந்தை வந்து ஒரு மாதிரி இருக்கு, சுகமுட்டுது.
ஆ என்ன ஆச்சி? ஆமாம் ஆமாம், ஒரு சைஸாக கிடக்கு.
ஆனால் இப்போ பெருசை காப்பாற்றவா சிறுசை காப்பாற்றவா?
ஆ சின்னதாக காப்பாற்றவா?
டாக்டர் இப்படி சொன்னா நம்ம பிற பயப்படத்தானே செய்வோம்.
ஆமாம் ஆ
டாக்டரே, நீர் என்ன செய்வீரோ, எத்தனை லட்சம் செலவாகுமோ, எங்களுக்கு 2 உயிரையும் காப்பாற்றி கொடுங்கன்னு பணத்தள்ளி கொடுத்துருவோம்.
சரி, ஆமாம்.
பிறகு அவர் கத்தியை போட்டு எடுத்து கொண்டு வந்துருவார்.
அது மாதிரி இப்போ
ஆ
அதனால உலகம் இப்படி ஆகிப்போச்சு.
அப்படி இப்பவும் சொல்லுவாங்க டாக்டரு, உனக்கு ப்ரெஷர் இருக்கு, நீ விடிய காலம் சாயங்காலமும் அங்கே 4 கிலோமீட்டர் ஓடு, இங்கே 4 கிலோமீட்டர் ஓடு அப்படின்னாங்க.
என்ன? ஆமாம். ஆ ஆமாம். ஓடு. ஆமாம்.
ஒரு ப்ரெஷர் சுகர் இல்லாத மனுஷன், ஏழை இங்கே வா, நீ எதுக்கு விடிய மணி எழுந்திரிச்சு இப்படி ஓடுதுன்னா,
சரி. என்ன? ஓடுத ஓடுத.
இப்போ நம்ம ஊர்லயே வாக்கிங்லாம் கூடி போச்சு பாத்துக்கோ.
ஐயா, எனக்கு டாக்டர். ஆமா
விடியாக்காலம் 4 மணிக்கு 5 பார்த்தா கிழக்கு கம்மாய் வரைக்கும் ஒரே ஆளுக்கு பூரா நடக்கத்தான் செய்தாங்க.
ஆமா. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த குறுக்க வந்து ஒரு ஆள் கேட்டார் வருங்க, ஏல உனக்கு பிறந்தாலும் ஒருத்தன் வயத்தை தள்ளிக்கிட்டு வரான் எதுக்குற அப்படின்னு அந்த ஆள்கிட்ட கேட்டான்.
ஆ ஆமா, எதுக்கு அப்படிம்பா கேக்கான்.
அந்த ஆள் சொன்னாரு, அவன் தான் என்ன ஓட சொன்னவன்.
ஆ ஓ, அவன் தானோ?
யார் தெரியுமா?
யாரு?
டாக்டரும் பிறத்த ஓடியாரு.
சரிதானா? டாக்டர்னா நோய் விடையா போகுது.
அவருக்கு
அதனால என் மன்னவா, இது நான் இதுவரைக்கும் எல்லா பவுசுகளும் எனக்கு இருக்கு, எனக்கு செல்வம் இருக்கு, செழிப்பு இருக்கு, கையு காலு நல்லா இருக்கு.
என்னய்யா? ஆமா இருக்கு.
ஆனா என் மன்னா எனக்கு ஒரு குழந்தை இல்லை என்று அந்த நாகராஜனை அழைத்த நாகக்கன்னியானவா, சாமி மன்னாதி மன்னவேரே, ஏ மகுடமுடி ராஜமன்னா, நான் உங்க நாகக்கன்னி, நான் பெண்ணா பிறக்கலாமா, என் பிள்ளை ஒன்று இல்லாமல் இந்த பூமியில வாழலாமா, நான் மங்கையா பிறக்கலாம், இந்த மாநிலத்தில் வாழலாமா, நான் கன்னியா பிறக்கலாமா, கன்னியா நான் பிறக்கலாமா, மன்னான கலி உலகில் வாழலாமா,
ஆமையா என்ன சொல்லுகிற? வேற கன்னி லாமோ லாமல் ஆமோ லாமா லாமோ கலாமா கலாமோ வாழலாமா.
ஏ கன்னியாக பிறக்கலாமா, கன்னியாக பிறக்கலாமா, இந்த கலி உலகில் வாழலாமோ?
கன்னியா நான் பிறக்கலாமா. மன்னா கொட்டாரத்தில் வைத்திருந்தேன் ஏ குதிரையுமே மலடாச்சு,
ஆமோ ஆமம்மா
போடு போடம்மா,
என் வீட்டை சுத்தி ஓடி வரும் ஒரு வெள்ள பூனை
சொல்லு சொல்லம்மா.
ஆஜி
மலடாச்சு, அது ஈனாத கிடாரி ஒன்று எரும மாடு மலடாச்சு, குப்பையை மேய்ந்து வரும் ஏன் குப்பை கோழி மலடா,
ஒன்று ஆஜி வேறோ ஆஜி
என்கனவராஜ மன்னா மலையில மேய்ந்து வரும் ஏன் மயில பசு மலடாச்சு.
ஆஜி
என்ன பாவம் நாமல் செய்தோம், என்ன பாவம் நாமல் செய்தோம் அண்ணாவா இதுவரைக்கும் பிள்ளை
செய்தோ செய்தோ நமக்கு இதுவரைக்கும் குழந்தை இல்லை.
ஏ என்ன பாவநாமல் செய்தோ, என்ன பாவநாமல் செய்தோ, ஏ இதுவரைக்கும் குழந்தை இல்லை.
என்று நாகக்கன்னி பெண்கொடியா அந்த நாகராஜ இடமதியில என் மன்னா என் நாகராஜா,
ஆமோ ஆமம்மா, போடு போடம்மா,
ஏ ஐயா
ஏ நாகராஜா,
என் கையால் வளர்த்த காராம்பசு மலடா போச்சு.
மலடா போச்சு.
குப்பைய கிணறு என் குப்பை கோழி கூட ஒரு முட்டை போடல.
முட்டை போடல,
இந்த கோழியாவது ஒரு முட்டை போட்டிருக்கா?
அதுவும் போடல.
அது ஒரு முட்டையை போட்டா ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம்.
அழகா சாப்பிடலாம்.
அதுக்கும் வழி இல்லாம போச்சு.
ஏ நாகக்கண்ணி,
என்ன?
என்ன
நீ பெண்ணா பிறந்தா சொல்லி அழுவுத, கட்டிய கணவன்கிட்ட என்கிட்ட சொல்லி அழுவுத.
சரி. ஆமா.
நான் ஆணா பிறந்த ஆம்பளை, அதிகாலை 5 மணிக்கு டீ கடையில் போய் 2 டீயை குடிச்சிட்டு,
என்ன? ஒன்று ஒரு டீ இல்லை ரெண்டு டீ.
உனக்கு உன் கட்டையில கவலை இருந்தா டீ கடையில போய் முதல்ல 2 டீ குடிப்பியா?
ஆ
டீ கடைக்காரர் அரை கிளாஸ் தான் கொடுக்காரு.
நீ ஏன் கவலைப்படுத? சரி,
ஆமாம், 2 டீ குடிச்சா தான் குடிச்ச மாதிரி இருக்கு.
ஆ இருக்குமில்ல.
ஆமாம், 2 டீயை குடிச்சிட்டு அங்கே பக்கத்தில் உள்ள ஆட்கள் கிட்ட, அண்ணாச்சி எனக்கு பிள்ளை இல்லை, அண்ணாச்சி எனக்கு குழந்தை இல்லை அப்படி சொல்ல முடியுமா?
சரி. என்னய்யா? ஆ இல்லை. ஆ சரி. சொன்னா என்ன வாங்க?
அப்படி சொன்னால் என்ன செய்வான்? மூஞ்சில காரி துப்பிடுவான்.
நல்ல வேலை.
நீ பெண்ணா பிறந்தா சொல்லி அழுவதா, உன் கவலையை சொல்லி என்கிட்ட அழுவத.
சரி.
நான் ஆணா பிறந்த ஆம்பளை, என் மன கவலையை பூரா நெஞ்சில வச்சு நீத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆமா. ஆமா.
காப்பிடி சுண்ணாம்பு வாங்கி தரேன் சேர்த்து நீத்து.
ஆமா
ஆமா, நீ பெண்ணா பிறந்தா சொல்லி அழுவத, நான் ஆம்பளை என்ன செய்யட்டும்?
அதானே.
அதை மாரி கவலை வந்துச்சுன்னா
ஏ தாத்தா, சரி நீ சொல்லி அழலாம்.
என்ன?
ஆமா
ஆம்பளை நீ சொல்லி அழுதாலும் நீ டீ கடையில போய் உன் கவலையை சொன்னேன்னு வையி, 4 பேரும் 4 விதமா பேசுவாங்க.
சரி. ஆ எப்படி பேசுவான்?
ஏல நீலாம் ஒரு ஆம்பளையா, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடா?
ஆ ஏ என்ன எப்படி கேட்க? அறிவு இல்லையோ?
ஏல உன் பொண்டாட்டிய கல்யாணம் முடிச்சு 10 வருஷம் ஆகுது, அவளுக்கு பிள்ளை இல்லைன்னா அவளை டைவர்ஸ் பண்ணுடா.
ஆகி போச்சு, டைஸ் பண்ணிடலாமா?
ஆ அவ தங்கச்சி இருக்கா பாத்தியா, உன் கொழுந்தியா, அவளை கூட்டிக்கிட்டு வா, அவளுக்கு ஒரு பிள்ளை இருக்கான்னு பாப்போம்.
அப்புறம் என்ன செய்யணும்? அவ சூப்பரா இருப்பா, கரெக்டு,
என்னமோ இவன் பெத்து இவன் பேர்காலம் பார்க்க மாதிரி பேசுவான்.
அப்படித்தான் பேசுவான்.
ஏய் நல்லா சொன்னடா.
ஆ கைதட்டு கைதட்டு, என் அறிவு கண்ணை திறந்துட்டி அப்பா.
அட ரெண்டாம் தரம் கொழுந்தையால கூட்டி வர சொன்னதுக்கு அவ்வளவு சத்தம்.
ஆமா
அதானே.
அதான் ஒன்ன கட்டுனா உரியில சோறு,
என்ன எவா சொல்லுவா? சரி.
ஆமா,
ரெண்டை கட்டுனா அப்புறம் முகத்துல கயத்தை தான் போடணும்.
அதானே கேட்டேன்.
கைத்தை தான் போடணும்.
ஆ நீ இருக்க இருப்புக்கு உனக்கு கொழுந்தைய வர கேட்கணும்.
ஆ அதனால என்ன இருக்குங்க?
கெட்டு கிடக்க காட்டுல 8 கோட்டை சிறுப்பானியா.
அதான் அந்த காலமே சொல்லியிருக்காங்க, அழகு போல பெண்டாட்டி இருந்தாலும்
அதானே. ஆ
ஆ அழகு போல பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணுமா?
குரங்கு போல ஒரு சேக்காளி வேணுமா? கண்டிப்பா.
எதுக்கு அப்படி?
நான் சொல்லலை, பெரிய ஆளுகளே சொல்லியிருக்கு.
அப்படியா?
அதனால இப்பவும் பாருங்களேன், 60 லட்சம் ரூபா கொடுத்து கார் வாங்குதாங்க, 20 லட்சம் கொடுத்து கார் வாங்குறாங்க.
ஆ ஆமா சரி.
கார் வாங்கினாலும் கார் வாங்கும்போது ஒரு செப்பினி கொடுப்பாங்க.
ஆமா, அது எதுக்கு?
செப்பினி எதுக்கு? நடுக்காட்டுக்குள்ள கார் எதுவும் நின்றுச்சுன்னு சொன்னா
ஆமா.
20 லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்கினாலும் அதுக்கு ஒரு ஸ்டெப்னி கொடுக்காங்களாம்.
செப்பினி கொடுத்தா தான் வண்டி ஓடும்.
இப்ப என்ன சொல்ல வார?
ஒரு காரே செப்பினி வைக்கும் போது நம்ம ஒரு செப்பினி வச்சுக்கிட்டானே.
ஆ கரெக்டு.
ஏ தாத்தா, நீ சொல்லுத 20 லட்ச ரூபாய்க்கு காரு வாங்கினாலும் ஸ்டெப்னி கொடுக்காங்க, அது வண்டி, இது நம்ம வாழ்க்கை.
என்ன சரிதான். ஆமா சரி. வாழ்க்கை.
நீ நினைக்க ஆம்பளை ஆம்பளை நான் ஒன்று ஸ்டெப்னி வச்சுக்கிட்டா என்ன நீ கேட்க?
ஆ அதானே.
நீ ஆம்பளை நினைச்ச மாதிரி நான் இருக்க மாதிரி நாங்க பொம்பளைய இத்தனை பேர் நாங்க நினைச்சோம்னா நீ நாண்டுகிட்டு தான் நிக்கணும் பாத்துக்க.
சரி. ஆமையா. குடும்பம் குடும்பம் வம்பா போயிரும். ஆமா.
ஆம்பளை நீ நினைச்ச மாதிரி நாங்க பொம்பளைய நினைச்சா உலகம் தாங்குமாய்யா?
தாங்காது.
நம்ம குடும்பம், நம்ம வீட்டுக்காரு, நம்ம பெத்த பிள்ளைய அப்படின்னு வாழ போன இடத்துல கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட இருக்க போய்தான் குடும்பம் தலைக்கு.
ஆமா ஆமா ஆமா. பெண்களெல்லாம் அக்கினி சுருவமாக உள்ள பெண்கள்.
ஆ ஆமா, அத வந்து
ஆமா. பெண்கள் வந்து ஒரு விளக்கு இருக்குன்னு சொன்னா அதை பொருத்தக்கூடிய வழிமுறையில் பொருத்தினா தான் விளக்கு எரியும்.
ஆமா ஆமா,
கூட குறையா விளக்க பொருத்தி மேலே விட்டாச்சுன்னா கூரையில் பிடிச்சிரும்ல.
பெண்கள் வந்து அக்கினி மாதிரி.
அதே தான்
அவங்கள வந்து விளக்கா நினச்சி விளக்கா பொருத்தி வீட்டில் வச்சோம்னா வீட்டுக்கு வெளிச்சமாக இருப்பாங்க.
சார் தான் இருப்பாங்க.
விபரீதமாக பயன்படுத்தணும்,
என்ன
வீட்டையே தீ வச்சிருவா பிறகு.
நம்ம வீட்டையே எரிச்சு போடுவாங்க பிறகு.
கொளுத்திருவா கொளுத்திருவா.
அதனால என் மன்னா நாகராஜா, இதனால் இதுவரைக்கும் என் மன்னா பிள்ளை இல்லை.
சரி. என் மன்னாவா என்ன என்னையா
இதனால இதுவரைக்கும் இதுவரை, இதனால இதுவரைக்கும் எனக்கு என் மன்னா பிள்ளை இல்லை.
வரைக்கும் வரைக்கும் இது வரைக்கும் இல்லை பிள்ளை இல்லை.
என் மன்னா நாகராஜா, நான் என் வீட்டுல ஒரு தென்னம்பிள்ளை வாங்கி வச்சேன்.
ஐயா அம்மா. சரி.
பக்கத்து வீட்டுக்காரி நான் வாங்கி வச்சேன்னு போறாமையில அவளும் ஒரு தென்னை மரத்தை வாங்கி வச்சா.
ஆ போறாம எடுத்தவா.
ஆமா, அவளும் தண்ணிய ஊத்துனா, நானும் தண்ணிய ஊத்துனேன்.
சரி சரி.
தென்னை மரம் நல்லா தான் வளர்ந்துச்சு.
என்னாச்சு? சரிதான்.
ஆனால் பக்கம் வைத்த தென்னம்பிள்ளையும் கூட வைத்த தென்னம்பிள்ளையும் மண்ணா கூட வச்ச தென்னம்பிள்ளை கொலை கொலையா காய்ச்சிருக்கு.
என்னாச்சு? ஆமையா. தென்னம்பிள்ளை ஆய்த்திருக்கு.
நான் பக்கம் வைத்த தென்னம்பிள்ளை ஏன் தென்னம்பிள்ளை ஒரு பாலம் கூட வரவே இல்லை.
தென்னம்பிள்ளை பிள்ளை ஏவரவே இல்லை
தென்னம்பிள்ளை ஒரு பாலம் கூட வரவே இல்லை.
ஒரு பாலகூடு
மன்னவா கூட வச்ச தென்னம்பிள்ளை அது கொலை கொலையா காய்ச்சிருக்கு.
ஆமோ ஆமம்மா, போடு போடம்மா,
நான் பக்கம் வைத்த தென்னம்பிள்ளை ஒரு பாலம் கூட வரவே
சொல்லு சொல்லம்மா.
இல்லை
இல்லை. மன்னா உங்க தேவி நாக கண்ணி, நான் வட்டிக்கு வட்டி வாங்கி வாங்கி உண்ட தோசை உண்டா இல்லை கார வெட்டி போட்டல்ல நான் கடவயிறு நிறைத்தது உண்டா.
கண்ணே ஆகிய உண்டோ உண்டோ
நான் பிச்சைக்கு வந்த வேறை பிறகு வர சொல்லிட்டேன், இல்லை அன்னம் என்று வந்தவேறு நான் அடுத்து வர சொல்லிட்டேன்.
ஏரை ஏனோ ஏரை ஏனோ
தாயில்லா பிள்ளைகள் நான் தலையிலட்டி அடித்தேன், அம்மா இல்லா பிள்ளைகளை நான் அவமானமா பேசிட்டேன், நான் கொத்தை குறைத்தேன், இல்ல குறமரக்காலந்தேனும், நான் பட்டற நெல்லடியில பாவி பதற எல்லை கலந்தேனும், இல்ல ஓட்ட நாளி மரக்கா கொண்டு யாருக்கும் போட்ட அளந்த தோசை உண்டா?
ஏழைய தேனோ ஏழ தேனோ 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 ஈல தேனோ கொண்டு ரோஜ உண்டோ
நான் ஒரு பாவம் செய்யலையே, ஒரு பாவம் செய்யலையே, மன்னவ ஒரு குழந்தை நமக்கு இல்லை.
லைய எலைய இல்ல அப்படி போட்.
மன்னவா ஒரு பாவம் செய்யலையே, நமக்கு ஒரு குழந்தை நமக்கு இல்லையே.
தகதை ஒரு பாவம் செய்யவில்லை, ஒரு குழந்தை இல்லையே மன்னவா.
என் மன்னவ
நான் வட்டிக்கு வட்டி வாங்கி வாங்கி உண்ட தோசம் உண்டா?
உண்டா?
கார வட்டி போட்டு நான் கடை வயிறு நிறைத்தது உண்டா?
ஆமையா.
தாயில்லா பிள்ளைய தலையில் எட்டி அடித்தேனா?
ஆமா
தாயில்லா பிள்ளைய தலையில் எட்டி அடித்தேனான்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரி கிட்ட இருக்கான்னு வையி, என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சீனி தா, இல்லைன்னா ஒரு உப்பு தா, இல்லைன்னா பீடி சுத்த தூள் குறையுது கொஞ்சம் தூளுத்தா அப்படின்னு கேட்டா அவ இருக்குன்னா இருக்குன்றுப்பா, இல்லைன்னா இல்லைன்றுப்பா.
சொன்னா. ஆமா. ஆ சரி. உப்புதா? ஆ குறையுது. சரி. என்னாகும்? சரி. சரிதானே
இவ இத மனசுல வச்சுக்கிட்டு அவன் வீட்டு பிள்ளைங்க விளையாட வரும் பாரு, அந்த பிள்ளை விளையாட வரும்போது உங்க அம்மா கிட்ட ஒரு சீனி கேட்டேன்னு உங்க அம்மா தந்தாளாடா அப்படின்னு கண்ணத்தை பிடிச்சு இணுங்கி அவன் மேல உள்ள கோவத்தை பூரா அந்த பிள்ளை மேல காட்டுவா.
சரிதானே சரிதான். ஆ ஆ அவன் சீனி தங்கம்னு வச்சுக்கிட்டான். சரி. அதானே அதானே.
அதான் தாயில்லா பிள்ளைய நான் தலையில எட்டி அடித்தேனா, யாரையும் பிச்சைக்கு வந்தவரை பிறகு வாங்கன்னு சொன்னேனா அப்படின்னு பேசுவாங்க.
சரி. அடித்தேனா? ஆ சொன்னேனா? அதேதான்.
அதனால என் மன்னவா, நம்ம இருக்கிறது வரைக்கும் பிள்ளை இல்லைன்னு நம்ம கவலைப்பட்டோம்.
என் மன்னவா, நான் கவலைப்பட்டோம்.
நாளை பின்ன நம்ம மாண்டு மடிந்து மரணமாகி போனோம்னு சொன்னா நமக்கு கொள்ளி வைக்க கூட ஒரு குழந்தை இல்லையே.
போனோம்னா இல்லையா ஐயா,
அப்படி நம்ம குழந்தை இல்லாமல் மாண்டு மடிந்து விட்டோமேயானா மையான கரையிலே நமக்கு பெரிய போராட்டம் வரும் அல்லவா?
என்னாகும்? என்ன போராட்டம் நடக்கும்?
மன்னா தாங்கரைவோ
கரையோரோ
ஆத்தாங்கரைவோ
ஏன் தெய்வமே
கரையோரோ ஓரோ
கரைவோரம் அங்கங்கரைக்க அங்கங்காரைக்க போராட்டம்.
ஐயா ஆட்டோ
ஆத்தா கரையோரம் கரையோரம் அங்கம் கரைக்கு அங்கம் போராட்டம்.
என் மன்னவன் என் தெய்வமே மன்னா கோலத்தாங்கரை
என் தெய்வமே
கையோரோ
கரை ஓரம்
என் மன்னா
ஓரோ டிக
கோட எடுக்க கோட எடுக்க போராட்டம்.
டிக ஆட்டோ
என் தெய்வமே என் மன்னவா
கரையோரம் கரையோரம் கோடம் எடுக்க கோடம் போராட்டம்.
மன்னா தீர்த்த கரை
கையோரோ
என் மன்னவா என்
ஓ செம்பு
ஓரோ
தெய்வமே
எடுக்க செம்பு எடுக்க போரா.
டிக ஆட்டோ
என் மன்னவா என் தெய்வமே
கரையோரம் கரையோரம் செம்பு எடுக்க செம்பு எடுக்க போராட்டம்.
மன்னவா சொந்தக்காரன் போறா
போராட்டம்
சுடுகாடு மட்டும் தீராது.
தீராது
நம்ம எனத்தானோட போறா இறந்து போனாலும் தீரா.
ஆட்டம் யாது
சொந்தக்காரன் போராட்டம் செத்தாலும் தீராது.
அமைய
எனத்தான் போராட்டம் இறந்து போனாலும் தீராது மன்னவா.
மன்னா
நம்ம நாளை பின்ன மாண்டு மடிந்து மரணமாகி போனோம்னு சொன்னா மரணமானதுக்கு பின்னால நமக்குன்னு ஒரு பிள்ளை இருந்தா அவக்குன்னு வந்து உதவி பண்ணுவான்.
சொன்னா என்ன? அமைய
தான் பெற்ற திருமகன் இல்லையானா செத்ததுக்கு பிறகு சொந்த பெரியப்பா மகனா இருந்தாலும் சித்தப்பா மகனா இருந்தாலும் அவனை கூப்பிட்டு காரியம் பண்ணுங்கடா, அவருக்கு ஒரு பிள்ளை இல்லாம போச்சு, நீங்க தான் காரியம் பண்ணணும், வாங்க வந்து உங்க கையை வைங்க நான் சொல்லுவான்.
என்ன ஆகும்? ஆ என்ன சரிதான் என்ன சொல்லுவான்?
காசு பணம் இருந்தா அவன் கூப்பிடாமலே வந்துருவான்.
சரிதானே.
காசு பணம் இல்லைன்னு வையி அவன் சொல்லுவான், போங்கடா போலத்தவங்களா.
என்ன எப்படி போசாரி.